போடும்போது
நடக்க முடியாம வந்தேன், இப்போ நடந்து சிரிச்சுன்னு போறேன். அதுதான் எனக்கு ஒரு இதா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா.
ரொம்ப நன்றி எனக்கு.
முடக்குவாதத்தை முழுமையாக குணப்படுத்தி முடக்குவாதமே இல்லைன்னு பிளட் ரிப்போர்ட்ல வர்ற அளவுக்கு நம்ம Shivan varmakalai பண்ணிட்டு இருக்கிறோம். இது எத்தனையோ பேஷண்ட்டுக்கு அப்புறம் இந்த பேஷண்ட்டு. வணக்கம். நம்ம Shivan varmakalaiயில இன்னைக்கு பார்த்தது முடக்குவாதம். முடக்குவாதம் முதலே ஏன் சொல்றேன்னா, இவங்களுக்கு என்ன நோயின்னு யாரும் எந்த டாக்டரும் கண்டுபிடிக்கல. அது அவங்களே சொல்லுவாங்க, எல்லா ரிப்போர்ட்ஸும் சொல்றாங்க, எல்லாமே கரெக்டா இருக்கு, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. ஆனா படுத்த படுக்கையில இருந்தவங்க எந்திரிச்சு நடக்க முடியாது, உட்கார முடியாது, நிக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாத நிலைமையில நம்ம கிட்ட வந்தாங்க. இப்போ வந்து ஒரு ஒன் ஹவர் நம்ம வர்ம சிகிச்சை எடுத்திருக்கோம். பாயிண்ட்ஸ் மட்டும்தான் ஆக்டிவேட் பண்ணியிருக்கோம். ஒடிவு முறிவு சாரி நம்ம அதில் போட்டிருக்கோம். இப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கு, என்ன நிலைமையில வந்தாங்க, அவங்க வலியை எத்தனை நாள் அனுபவிச்சாங்க, டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க, வர்ம ஆசான் என்ன பண்ணாரு, அதை அவர் சொல்லுவாங்க, கேட்போம். அம்மா வணக்கம்.
வணக்கம் சார். ஆ சரி,
என்ன நிலைமையில இருந்தீங்க, எத்தனை நாள் அப்படி இருந்தீங்க, எத்தனை ஹாஸ்பிட்டல் போயிருப்பீங்க, டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க, ஆசான் என்ன பண்ணாரு, இப்போ எப்படி இருக்கீங்கன்றதை நீங்க மக்களுக்கு தெளிவா சொல்லலாமா?
வணக்கம் சார். இருபத்தஞ்சி முப்பது நாளாக எனக்கு உடம்பு முடியாமே இருந்தது. எல்லா ப்ரைவேட்டு கவர்மெண்ட் எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் போயிட்டு வந்துட்டேன். எங்கேயுமே எல்லாமே உடம்பு நார்மல் தான் சொன்னாங்க. யாருமே எந்த ட்ரீட்மெண்ட் இல்லை. மூணு நாள் ஜுரத்தில் மட்டும்தான் இருந்தேன். அதுக்கப்புறம் கை கால் சுத்தமாக வரவே இல்லை. ஒரு பாத்ரூம் கூட என்னால் போக முடியாது. எழுந்து படுத்த படுக்கையாக தான் இருபத்தஞ்சி முப்பது நாளாக இருந்தேன். இங்கே வந்து நான் பார்த்ததுல எனக்கு ஒன் ஹவர் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க.
Very good. இப்போ கால் ரிலீஸ் ஆகும் பாருங்க, வலி கால் ஃப்ரீ ஆகுதா? இப்போ வாய் திறந்து சொல்லுங்க, ஸ்பீடாக பண்ணுங்க. வெரி குட், போதும்.
இப்போ நான் எழுந்து நடக்கிறேன். வரும்போது கூட ரெண்டு பேரும் என்னை தூக்கின்னு தான் வந்தாங்க.
இப்போ நானே நடக்கிறேன், எல்லாம் ஒழுங்காக போயின்னு இருக்கேன்.
சரிம்மா, இந்த வர்மக்கலை சிகிச்சை இது வரைக்கும் எடுத்திருக்கீங்களாம்மா?
இது வரைக்கும் நான் இது பண்ணதில்லை.
சரி, இந்த வர்மக்கலை சிகிச்சை பத்தி மக்களுக்கு என்ன நீங்க உணர்ந்ததை சொல்ல விரும்புறீங்க?
இதான் ஃபஸ்ட் டைம்.
போடும்போது
நடக்க முடியாமல் வந்தேன், இப்போ நடந்து சிரிச்சுன்னு போகிறேன். அதுதான் எனக்கு ஒரு இதாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா.
ரொம்ப நன்றி எனக்கு.
கடவுளுக்கு நன்றி சொல்றீங்களா?
கடவுளுக்கு நன்றி, எல்லாருக்கும் நன்றி.
உங்களை அனுப்பிச்ச குமரவேல் சாருக்கு நன்றி சொல்றீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக நன்றி.
ஓகேம்மா, ரொம்ப நன்றிம்மா. இப்போ மக்களை நான் சொல்றது என்னன்னா, இந்த நோய் என்னன்னே தெரியாம எல்லாம் அவங்க இப்போ அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையே வேற. டாக்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எம்ஆர்ஐ, எக்ஸ்ரே என்ன அவங்களுக்கு பிரச்சனையோ அந்த டெஸ்ட் எடுக்கவே கிடையாது. ஆனா உங்க எல்லாமே கரெக்டா இருக்கீங்க போங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனா பார்த்தா இவங்க வந்து இது மந்திரமா இருக்குமா தந்திரமா ஏதோ பாவம் அவங்களுக்கு எப்படி எப்படியாவது எந்திரிச்சு நடக்கணுமேன்றதுனால அவங்க சொல்றதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ என்னுடைய அசிஸ்டன்ட் ஒரு ஆசான் இருந்தாரு. அவர் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி இடத்துக்கு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க நம்மளை தேடி வந்தாங்க. வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஒன் ஹவர் தான் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். அந்த ஒன் ஹவர்ல அவங்க எந்திரிச்சு நடக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா சிரிச்சு நடந்து போறதை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நாங்க ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அவங்க நடந்து வரத பார்க்க.
நேரம் நடங்க, கால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது, நேரம் நடங்க, நடங்க ஸ்பீடா, நான் கூட இருக்கேன், நடங்க, கை பிடிச்சிக்கோங்க, நடந்தோம். லாங் ஸ்டெப் வைங்க, நான் இருக்கேன் கூட. சரி, இத்தனை நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தானே எழுந்து நடக்கிறீங்க, அது வித்தியாசமா தான் இருக்கும். எத்தனை நாள் படுத்து படிக்கல இருந்தீங்க? இருபத்தஞ்சு நாள். என்ன நல்லா நடங்க, நல்லா முன்னாடி பார்த்து நடங்க, கால் நல்லா தூக்கி வைங்க, நல்லா தூக்கி வைங்க.
நான் முன்னாடியே சொல்லிட்டு வரும்போது தனியாக நடந்து வருவாங்க சொல்லிட்டேன்.
இந்த வீடியோவை ஏன் நம்ம போடுறோம்னா, இந்த மாதிரி பிரச்சனை என்னன்னே தெரியாம மருந்து மாத்திரைகள் சாப்பிட்ற ஆட்களுக்காக தான் இந்த வீடியோ. அந்த மாதிரி எதுவுமே நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முடக்குவாதத்தை முழுமையாக குணப்படுத்தி முடக்குவாதமே இல்லைன்னு பிளட் ரிப்போர்ட்ல வர்ற அளவுக்கு நம்ம Shivan varmakalai பண்ணிட்டு இருக்கிறோம். இது எத்தனையோ பேஷண்ட்டுக்கு அப்புறம் இந்த பேஷண்ட்டு இது வரைக்கும் முடக்குவாதம்லாம் பார்த்தீங்கன்னா பல பேஷண்ட்டோட வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நிறைய மிராக்கள் நம்ம காட்டிக்கிட்டே இருப்போம். நம்ம சேனலை எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருங்க. பார்த்துட்டு நீங்கள் லைக்கு, ஷேர், கமெண்டெல்லாம் நான் எதுவுமே கேட்கல. இந்த மாதிரி ஏன் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மட்டும் சொல்லுங்க. இந்த மாதிரி வந்து போனால் சரி பண்ண முடியும், கவலைப்படாதீங்க, ஆப்ரேஷன் தேவையில்லை, படுத்து படுக்கையில் இருக்க வேண்டிய தேவை. படுத்து படுக்கையில் வருஷக்கணக்கில் படுத்துட்டீங்கன்னா அப்புறம் எங்கிட்ட வந்தாலும் சரி பண்ண முடியாது. நல்லா பார்த்துக்குங்க. ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் வந்தீங்கன்னா ஒரே நாளில் ஓட விட்டுடலாம். மறுபடியும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.